ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சாவித்ரி வந்து மகளிர் சங்கம் ஹெல்ப் கேட்குறாங்க. அந்த மகளிர் சங்கம்ல இருக்கவங்க வந்து சாவித்ரி வந்து திட்டுறாங்க. சேது கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. ராஜாங்கம் வந்து சாவித்ரி கிட்ட சொல்றாங்க, இதுக்கப்புறம் இந்த குடும்பத்துக்கும் உனக்கும் எந்த ஒட்டு உறவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சித்தப்பா வந்து சொல்றாரு, என் வீட்டு பக்கம் வந்துடாத, ராஜாங்கமுக்காக தான் உன்னை வீட்டுல சேர்த்துக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சாவித்ரி வந்து தாமரை என்னடி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லம்மா, மாமாவை பார்க்கும்போது உண்மையாவே நம்ம கருப்பு வந்து ஆடணுமே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வீட்டுல எல்லாருமே ஒன்னா உட்காந்துட்டு இருக்காங்க. ராஜாங்கம் வந்து சேது கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. நான் உன்னை நம்பாம போயிட்டேன் யா, உன்னை போட்டு அடிச்சுட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்க. சேது வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நான் உன்னை தப்பா நினைச்சதுக்காக சாரி அப்படின்னு சொல்லிட்டு சேது கிட்ட வந்து சாரி கேட்கறாங்க. ராஜாங்கம் வந்து தமிழ்ச்செல்வியை பாராட்டுறாங்க, நீ தான் சேதுக்காக இருந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ்ச்செல்வியும் சேதுவையும் ரூம்ல காட்டுறாங்க. தமிழ்ச்செல்வி வந்து சீக்கிரமா தீக்காயம் ஆறும் அப்படின்னு சொல்லிட்டு சேதுக்கு வந்து காலுக்கு மருந்து போடுறாங்க. சேது வந்து நான் உனக்கு போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு வந்து போட்டு விடுறாங்க. நீ மட்டும் என்னை எப்படி நம்புன தமிழ் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. தமிழ்ச்செல்வி வந்து சொல்றாங்க, நீங்க என்ன ரொம்ப ஆசைப்பட்டு என்னோட அந்தஸ்தெல்லாம் பார்க்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, நீங்க எனக்கு என்னைக்குமே துரோகம் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சேது வந்து சந்தோஷமா ஃபீல் பண்றாரு. Thank you.